பாண்டியன் நாட்டாரா? என்னது பேரே பாண்டியன் நாட்டாரா இல்ல நாடாரா என்னன்னு தெரியலையே. இன்றைய என் முதல் வணக்கம்.
டிக்கெட் கிடைக்கலல்ல திங்கக்கிழமை. திங்கக்கிழமைக்கு அவ்வளோவா டிக்கெட் கிடைக்கலையாம்.
ம்.
அதனால நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். நான் கே அவ்வளோ கிடைக்கல, எல்லாமே லாஸ்ட் இதுதான் இருக்கு.
கிடைக்கலையா? சரி பரவாயில்ல, போட சொல்லு. அதுக்குதான் என்ன பண்றது?
ஒரு பஸ்ல மட்டும், ஒரு பஸ்ல ஃபர்ஸ்ட்,
நீங்கெல்லாம் போய் தானே ஆகணும். தூத்துக்குடி பொண்ணா நீங்கள்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலியில எங்க டிகேஎன்?
ஒரு பஸ்ல மட்டும் ச-
இரு, அங்க கமல் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இன்னும் வரல.
கபில் அப்படியா அம்மா? ஆமா கபில். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் அம்மா? எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா கபில்.
கை காமிக்கிட்டா உங்களுக்கு. ஆ? ம். நான் பார்த்தோமா சசியில அது வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு சீட் இருந்துச்சு.
ம்.
ஆனா ஒன்பது நாப்பத்தஞ்சுக்கு தான் பஸ் வருமா.
ம்.
அதனால அதான்
அங்க போறதுக்கு லேட் ஆகுமே. உங்கள் நேரலைக்கு எனது ஆதரவாக ஒன்பதாவது லைக் போட்டு விட்டேன். நன்றி பாண்டியன். உங்களுக்கு இங்க எந்த ஊரு பாண்டியன்? குவைத்துல இருக்கீங்க, இங்க எந்த ஊரு?
அதனால உங்க அப்பா காலையில அங்க போய் சீக்கிரமா நிறைய வேலை இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகணும். அதனால வேற ஏதாவது எட்டு மணிக்கு.
ஆமா, அங்க காலங்காத்தால போனா தான் துணிமணி எடுத்துட்டு கோயில் கொடைக்கு போக முடியும். என்ன பேரு? ஜாபூர் மாச்சான் தோட்டத்து மல்லிகை பூவே. மாச்சான் தோட்டத்து மல்லிகை பூவே, இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. உங்க பேர் என்னது? எனக்கு பேர் தெரியல. ஜாபரா? கபில் ஓகே பாய் அம்மா. பாய் கபில்.
இவ்வளோ நேரம் இருந்தாங்களா? நான் அதுக்குள்ள போறேன்னு கேட்க மாட்டேன். சரி.
ஓ, திருநெல்வேலி மண்ணின் மைந்தன் நான். திருநெல்வேலியா உங்களுக்கு? சரி சரி. எனக்கு தூத்துக்குடி மாவட்டம். இருக்கிறது தான் செங்கல்பட்டுல இருக்கோம். அதனால தான் கேட்டேன். நீங்க நாட்டாருன்னு கேட்டேன்.
வந்துட்டேன்.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கிளம்பிடுவோமா? சரி, நான் அப்பாட்ட கேட்டேன்.
வேலை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறவ.
அப்பா கூட சரி சரின்றுச்சு. நீ சொன்னாதான் அது சொல்ல.
ம் அஞ்சு நாள் வேணாம் வேணாம் வேணாம்
அது நீ வேணா கடைக்கு போய் கேளு, சரியா? ஃபோன் போட்டு கேளு.
வேணாம்மா, திங்கக்கிழமை கிளம்புனா போதும்.
எனக்கு எரிச்சலா வருது, நான் பஸ் ஏறி போயிருவேன்.
சரி, ஒன்று ஏற்றி விட்டுற. மாமி ஞாயிற்றுக்கிழமை போனால் மாமன் கூட போயிரு, அருள் மாமன் கூட போயிரு. உனக்கு எப்படியும் தனி சீட்டு தான் எதில் போனாலும். சரி, அந்த அத்தை கடைக்கு.
நான் அத்தை கூட இருப்பேன்.
சரிப்பா, சரி சரி, நீ போக மாட்டியே, பேசாது.
ஏன் உனக்கு நான்
சரி பார்த்து போ. வேணா அப்படி வேணா அருள் மாமிட்ட கேளு.
வேணாம், ஐயோ அம்மா வேணாம்
அப்படி ஏன் ஆச்சி வீட்டு போயிடலாம் நீ அப்படியே.
வேணாம் வேணாம்
நீ ஆச்சி வீட்டு போ. அதுக்கப்புறம் நாங்கள் வேணா சாத்தான்குளத்தில் இறங்கி அப்படியே துணியெல்லாம் எடுத்து எடுத்து வேலையை முடிச்சுட்டு நாங்கள் மதியானமாக வந்துடுவோம்.
வேணாம்
செவ்வாய்க்கிழமை மதியானமா.
வேணாம். அது எப்படி மதியானம் ஜோருக்கு நம்ம வந்துடலாம்?
நீ நடத்திருக்க என்ன நடக்குதோ தெரில. நம்ம நினைக்கிறது நடக்குமா என்ன சொல்லு? எல்லாம் ஒரு நினப்பு தான் நம்ம மனுஷனுக்கு. நினச்சபடி நடக்காதுதான்.
பொழப்பத்தான் பழப்ப கெடுக்குமே.
பொழப்ப கெடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெருசாக நினைக்கல. கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வா போ. ஒரு செம்பு சாய்ச்சி கொண்டு வை, கொஞ்சம் விழுந்தாப்புல இருக்கும்.
நான் நான் வந்து
கால் வலிக்குது. ஆசைதாம்மா உனக்கெல்லாம்.
நீ தான் கால் வலி.
பிறந்தது தூத்துக்குடி மாவட்டம் தான், வல்லநாடு திருநெல்வேலியில் வீடு கட்டி குடியேர்ந்து விட்டேன். அப்படிங்களா பாண்டியன் நாட்டார். விஜயகுமார் ஹலோ விமலா, இரவு வணக்கம். இரவு வணக்கம் விஜயகுமார், வாங்க. சாப்பிட்டீங்களா விஜயகுமார்? கோவிந்தன் ஹாய் கோவிந்தன், இரவு வணக்கம்.